ஈழத்தமிழர்கள் பத்தி பேசுறார். அவங்களுக்கு தாய் போல இருந்த தலைவர் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசுறார். சரி, அந்த தலைவரோட பேர் என்ன? ஏன் அந்த பேர் உங்க வாயிலிருந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட வரல? அந்த பேரை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அச்சம்? அல்லது நீங்க அதை விரும்பவில்லையா? இன்னைக்கு சொல்றாருல தாய் போல் இருந்த தலைவர் இல்லைன்னு, அந்த தலைவரை இல்லாமல் ஆக்கியது யார்? Congress தானே. அதை செஞ்சது எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாசம் தானே. அதுல இருந்து சரியா மூன்றே மாதங்களில் ஆகஸ்ட் மாசம், என் நினைவு சரினா இருபத்தாறாம் தேதியோ அந்த மாதிரி, அதை ஒட்டி நீங்கள் டெல்லி சென்று அன்றைக்கு எம்பியாக தான் இருந்தார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த Congress கட்சியின் அடுத்த வாரிசாக இருந்த RahulGandhi யை சந்திச்சீங்களா இல்லையா? எதற்காக சந்திச்சீங்க? நீங்களே சொல்லியிருக்கீங்க தானே சந்திச்சீங்கன்னு. எதற்காக சந்திச்சீங்க? இளைஞர் Congress தமிழ்நாட்டு தலைவர் ப- பதவியை விஜய் ஏற்றுக்கொள்ள சொல்லி தான் அங்க பேச்சுவார்த்தை நடந்ததா அன்றைக்கே செய்திகள் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் அதை விஜய் மறுத்ததும் கிடையாது. விஜய் தரப்புல பேசின ஐயா சந்திரசேகர் அவர்களும் மறுத்ததே கிடையாது.